ஹலோ சார், யாரு
சார் வணக்கம். ஹலோ ஹலோ கேக்கு கேக் சார், மிஸ்டர் பழனிவேல்ராஜன் சாரா?
சார்? கேக்குதா? ஆமா ஆமா சார்.
வணக்கம் வணக்கம் சார். நான் பரமக்குள்ளேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் காமராஜ்.
ஆ சொல்லுங்க சார்.
சார், அந்த இது பேப்பர் நியூஸ் பேப்பரில் வந்து இந்த டென்த்து பாஸ் பண்ண ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த பொண்ணை வந்து நீங்கள் செய்தியாக போட்டிருக்கீங்க.
ஆ
மகிழ்ச்சி, நன்றி. அதே சமயம் தலித்து கேள்னு போடுறது என்ன சார்?
நன்றி சார்.
நாங்கள் தான் விரும்பலையே. தேவேந்திர குல வேளாளர்னு போடுறது உங்களுக்கு என்ன சார் கஷ்டம்? அரசாங்கம் கொடுத்துட்டாங்க.
அப்படி போட முடியாது சார், கேஸ்ட் பேர் சொல்லி போட முடியாது சார்.
ஏன் அப்போ ஏன் நீங்கள் தலித்து தலித்து எதுக்கு போடுறீங்க?
இது எஸ்சி கேட்டகரி தானே ஒன்றா இருக்காங்க.
தலித்து தலித்துனா என்ன
நான் உங்க பேரண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு தான் சார் போட்டேன்.
சார்? பேரண்ட்ஸ்
எஸ்சினா அதை தலித்துன்னு போடுறதுதான் வழக்கம். அதான் நீங்க ஓபிசியா மாறி இருந்தா போடுறதுக்கு பிரச்சனை இல்லை, போட வேணாம்.
நீங்கள் இனிமேல் இல்லை, தலித்துக்கிற வார்த்தையே கிடையாது. நீங்கள் தலித்துக்கிற வார்த்தை தமிழ் வார்த்தையே கிடையாது. நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க. எவனோ ஒருத்தன் தேவையில்லாம பயன்படுத்தி விட்டுட்டு போயிட்டான். அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க சார்.
ஆ
நாங்கள் கண்டனம் சார், உங்கள் பேப்பரை பற்றி நாங்கள் கண்டனம் தெரிவிப்போம் சார். தயவுசெய்து இந்த மாதிரி போடாதீங்க.
சரி சரி சரிங்க சார். ஓகே ஓகே சார்.
இனிமேல் அந்த வார்த்தை பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினா உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் கண்டனம் தெரிவிப்போம். உங்கள் பத்திரிகை அலுவலகம் முழு நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் சார், எங்கள் சமூகம் சார்ந்து.
சரி சரி சார்.
சரிங்களா?
சரிங்க சார் சரிங்க சார். நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
மறுப்பு மறுப்பு செய்தி போடுங்க சார்.
நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நான் என்னோட பேர் காமராஜ் சார், பரமக்குடி காமராஜ்
சரி சரி. ஏதாவது அமைப்பா சார் நம்ம?
சார். நம்ம அமைப்பில் சார், நான் நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருக்கேன் சார்.
சரி சரி. இப்ப நம்மளுமே விரும்புறது இல்லையா சார் போடுறதுக்காக?
விரும்புகிற ஆ
இல்ல சார், எனக்கு என்னன்னா, இல்ல நான் உங்கள்ட்ட இதா இதா பேசுறேன்.
ஆ
இப்போ நம்ம ஓபிசிக்கு மாறணும்னு சொல்லிதான் நம்மளோட கோரிக்கை, அப்படிதானே சார்?
சார் சார் ஓபிசிக்கு மாறுறோம், பிசிக்கு மாறுறோம். ஏற்கனவே பிசியில் இருந்திருக்காங்க சார், அந்த சமூகம் இருந்திருக்கு. அதை பற்றி இப்போ இது பண்ணல. நீங்கள் தலித்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. தலித்துங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தையே கிடையாது சார். எவனோ கூட நுழைச்சி விட்ட வார்த்தை எதுக்கு சார் நம்ம பயன்படுத்தணும்?
இல்ல சார், தமிழ் வார்த்தை இல்ல, தலித்துங்கிற வார்த்தை எப்படி இழிவுன்னு நினைக்கிறீங்களா இல்ல எப்படி?
ஆ இல்லை, அந்த வார்த்தையை நாங்கள் விரும்பலை.
இல்ல விரும்பலைன்னா அது எந்த ஒரு இதுல விரும்பலன்னு கேக்குறேன்.
தலி இல்லை தலி தலித் தலித்துனாவே அது ஒதுக்கப்பட்டவர் மாதிரி இங்கே வந்து கட்டமைப்பு உருவாக்கிட்டாங்க சார்.
இழிவுங்கிற வார்த்தையா?
அதனால நாங்கள் அதில்
இல்ல சார், நான் தலித்துங்கிற வார்த்தை என்னன்னா ஒரு இதுக்கு எதிரான ஒரு வார்த்தை தானே சார். அது இழிவுங்கிறத நம்ம சொல்ல முடியாது சார்.
அது நான் இழிவாக நான் சொல்லலை, அதை நாங்கள் விரும்பலைன்னு சொல்கிறோம்.
ஆஹ் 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 அது அது விரும்புறவங்களுக்காக நாங்க ஒருத்தர் விரும்புறாங்களுக்காக போடணும், இன்னொருத்தர் விரும்பாததுக்காக போட முடியாதுல்ல.
இல்லை சார், நாங்கள் ஒட்டுமொத்த சமூகமாக விரும்பலை சார். சார் ஒட்டுமொத்த அந்த சமூகமாக விரும்பலை. அந்த வார்த்தையை ஒட் ஒட்டுமொத்த சமூகம் விரும்பலை.
ஆஹ்
புரியுதா உங்களுக்கு
ஆஹ் இல்ல சார், இப்ப தலித்துன்னு போடுறதை விட்டுட்டு நான் எஸ்சின்னு போட்டிருந்தேன்னா தான் அது இழிவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார்? நீங்கள் S C S C sir schedule caste அப்படின்னா தலித்தா?
புரியுதா? ஆஹ்
ஷெட்யூல் கேஸ்ட்னா என்ன sir? What is meaning of schedule caste சொல்லுங்க.
ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல்டு பட்டியல்படுத்தப்பட்ட சமூகம்.
பட்டி ஆ ஆ பட்டியல் பிரிவு தானே. நீங்கள் அப்படி போடலாம்ல, அப்படி கூட போட்டுக்கலாம்ல.
ம் இல்ல சார் உங்களுக்கு ஆ
தலித்து பட்டியல் பிரிவை சார்ந்த அப்படி கூட போட்டுக்கோங்க சார். நீங்கள் அதுக்கே நீங்கள் தலித்துங்கிற வார்த்தையை போடாதே தானே சொல்கிறோம். ஏன் அதில் ஏன் நீங்கள் போடுறீங்க?
சரி,
உங்களுக்கு என்ன அதில் சந்தோஷம் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன அதில் போடுறது என்ன நீங்கள் விரும்புறீங்க?
இதுல சந்தோஷம் எதுவும் இல்லை சார். தலித்துங்கிற வார்த்தை உண்மையான மீனிங் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
அதை மீன் இல்லை, அந்த அது அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது சார். அது உருவாக்கப்பட்டது சார்.
சரி, உருவாக்கப்பட்டது. அப்ப எஸ்சிங்கிறது உருவாக்கப்பட்டதானே, அது எங்க இருந்தும் இதாகலையா?
சார் எது சார்? எஸ்சி எஸ்சிங்கிறது வந்து கவர்மெண்ட்ல இருக்கு, கெசட்ல இருக்கு.
சரி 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 சரி.
புரியுதா உங்களுக்கு? பட்டியல் பிரிவுன்னு போடுங்க, பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்னு போடுங்க.
ஆ ஆ
அது நாங்கள் ஒன்றும் த ஒன்றும் சொல்லலை.
சரிங்க சார், பாத்துக்கலாம் சார். நீங்க அடுத்ததுல இருந்து நன்றி.
நீ போ போடுங்க சார். சார் இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்கள். உங்கள் உங்கள் மேனேஜ்மெண்ட் அது மாதிரி போட சொல்லியிருக்காங்களா?
இல்ல சார், நன்றி. அடுத்த தடவை வந்து மாத்திக்கிறோம்.
மாற்றிக்கங்க மாற்றிக்கங்க சரியா?
நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு யார் சார் நம்பர் கொடுத்தது?
சார் எனக்கு நம்பர் என்ன சார்? நான் ஒரு மாவட்ட பொறுப்பில் ஒரு கட்சியோட பெரிய மிகப்பெரிய கட்சி, மூன்றாவது பெரிய கட்சியோட மாவட்ட செயலர் பொறுப்பில் இருக்கேன். அந்த சமூகத்தை சார்ந்து இருக்கிறேன், சமூகத்தை சார்ந்தவன் நான். எனக்கு எப்படி நம்பர் தெரியாமல் இருக்கும் சார்?
எதா இருந்தாலும் நம்பர் உங்களுக்கு கிடைச்சிருக்காதுன்னா நான்
நான் எல்லா நம்பரும் எனக்கு இருக்கும் சார். எனக்கு எனக்கு எப்படி எல்லா நம்பரும் என்கிட்ட இருக்கும் சார்.
அப்படியா? சரிங்க சார், சரிங்க சார், நன்றி சார்.
ம் முடிஞ்சால் ஒரு மறுப்பு செய்தி போட்டு விடுங்க. நன்றி.
இல்ல சார், அது கஷ்டம்னு நினைக்கிறேன் சார். நான் அடுத்த தடவை பாத்துக்கிறோம். Thank you.
ஓ சரி.